ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ டயத்தில் நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நம்ம உப்புமா செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் டக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, அதில் எல்லா ரெசிபியுமே கொடுத்துட்ருக்கேன், டேஸ்டி குக்கு. அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேவிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், lunch menu recipe, dinner combo, பிரேக்ஃபாஸ்ட்லாம் போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். தேவிஸ் கிச்சன்லேயும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ எல்லாம் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ 1 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவைனாலும் ஒன்று நீங்கள் கைப்பட வறுத்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரவையும் இப்போ வறுத்து எடுத்தாச்சு. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, காரத்துக்கு தேவையான மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. புளிப்பு கம்மியாக தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சிக்கன் மசாலா, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வதக்கி விட்டு எடுத்தாச்சு. நான் 1 கப் ரவைக்கு 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கங்க. நான் சுடு தண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சுடுதண்ணி ஊற்றினால நமக்கு டக்குன்னு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்த ரவையும் சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்தவொடனே கட்டி விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு, நம்ம 5 நிமிஷம் கூட தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கோங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக தேவைக்கு மல்லியில் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில்னால எடுத்துகிட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க.
இதில் நீங்கள் விருப்பப்பட்ட முந்திரி பருப்புலாம் சேர்த்துக்கோங்க. அது நம்மளுடைய விருப்பத்தாங்க. முந்திரி பருப்பு இல்லைனாலும் நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான Devi's Kitchen இல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 15 நிமிஷம் கூட ஆகாதுங்க. ரெடி பண்ணி வச்சா ஒரு 10 நிமிஷம் தான். இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் நல்லா சுடுதண்ணிலாம் சூடாக்கி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்களாக்க டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டு தக்காளி உப்புமா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். எப்பயும் ஒரே மாதிரி உப்புமா கிண்டே கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உப்புமா சாப்பிட பிடிக்காதவங்களுக்காக இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே அருமையாக பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவாங்க. ஒரு டீ கூட இந்த மாதிரி பால் கூட ஒரு காலையில் சிம்பிளாக சர்க்கரை தொட்டோ இல்லை அப்படியே கூட ப்ளெயினாக கூட ஒரு தேங்காய் சட்னி வச்சு விருப்பப்படுறவங்க சாப்பிட்லாங்க. ரொம்ப ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துருக்கோம் Devi's Kitchen இல். ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க டேஸ்டி குக்கு, அதில் எல்லா ரெசிபியுமே நான் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Devi's Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.